ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. மதி சொன்ன வார்த்தையால் கதிக்கலங்கி நிற்கும் துளசி, என்னத்தான் நடக்கிறது? இது அஞ்சலி கிடையாதா? உறுதியாக சொன்ன துளசி, நடப்பது என்ன? அஞ்சலியின் மர்மத்தை கண்டுபிடிப்பார்களா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? அதாவது வந்து அஞ்சலி அப்பா வரலையா என்று கேட்டு அதிர்ச்சி கொடுத்த நிலையில் இன்று என்ன நடக்கப் போகுது என்பது பற்றி பார்க்கலாமா? அப்பா எங்க நம்ம கூட இருக்காரு, அவ தான் நான் இறந்துட்டாரு என்று சொல்லி அஞ்சலி அவர் எப்பவும் நம்ம கூட தான் இருக்காரு என்று நினைப்போல இப்படி கேட்டுட்டேன் என்று சமாளிக்கிறார். அதன் பிறகு எல்லோரும் சாப்பிட உட்கார அஞ்சலி மகேஸ்வரம் எப்படி ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டது என்று கேட்க மின்கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டதாக சொல்கிறான். இதனை கேட்டு அஞ்சலி நான் ரூம்ல போய் சாப்பிட்றேன் என்று கிளம்பி செல்ல அஞ்சலி இப்படி பண்ற ஆளுக்கு இல்லையே என்று சந்தேகமடைகிறாள் துளசி. வெற்றிக்கு ஃபோன் போட்டு தியா குறித்து விசாரிக்கிறாள். வெற்றி பாப்பாவை மட்டும்தான் விசாரிப்பீர்களா? உங்களுக்காக இங்கே ஒரு ஜீவன் காத்துக்கிட்டு இருக்க பத்தி எல்லாம் விசாரிக்க முடியல என்று கேட்க துளசி நினைப்பெல்லாம் தியா மேலதான் என்று சொல்லி போனை வைக்கிறாள். பிறகு துளசி அஞ்சலியுடன் படுத்துக் கொள்வதாக சொல்ல மகேஷ் அதிர்ச்சி அடைகிறான். பிறகு அஞ்சலியுடன் படுத்துக்கொள்ளும் சிறு துளசி சிறு வயதில் நடந்த விஷயங்களை பேச மதி ஒன்றும் புரியாமல் இருக்கிறார். கதையை சொல்லிய துளசி மீதி கதையை நீயே சொல்லு என்று கேட்க அஞ்சலி தப்பு தப்பாக சொல்லி துளசி சந்தேகமடைந்து லட்சுமி ரூமுக்கு செல்கிறார். மகேஷ் ரூமுக்கு வர மதி குரட்டை விட்டு தூங்க அவளை துரத்தவும் முடியாமல் இருக்கவும் சொல்லவும் முடியாமல் குழப்பத்தில் தவிக்கிறாள். இப்படியான நிலையில் தான் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது பற்றி அவசியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ்னால வந்து ஒன்றுமே பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து இவளை வந்து ரொம்ப விட்டு வெளியே அனுப்பவும் முடியல. ஏன்னா வந்து வெளியில் போனால் வந்து அந் துளசியும் இருக்காங்க, லட்சுமி இருக்காங்க. அப்படி இருக்க சமயத்தில் வந்து ரெ ரெண்டு பேர்த்தையுமே வச்சுக்கிட்டு வந்து என்னமோ ஒன்று எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுறாரு. ஏன் வந்து இவ இப்படி தூங்குறா, இவ பொண்ணுனா எப்படி தூங்குனானா, இவ இப்படி தூங்குறாளே, எனக்கு வந்து வாட்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து மதி எந்திரிக்கிறாங்க. மதி எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும்போது இல்லை கொஞ்சம் மெதுவாக தூங்கலாம்னு சொல்லும்போது அப்போல்லாம் என்னால் தூங்க முடியாது, இப்படி தான் என்னால் தூங்க முடியும், இஷ்டம்னா இரு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அம்மா நான் ஒன்று ஒன்றுமே சொல்ல, நீ தூங்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து துளசி வந்து ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அஞ்சலி இப்படி பண்ணுற பொண்ணு கிடையாது, அஞ்சலி வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாளே, அஞ்சலி வந்து கண்டிப்பாக வந்து இப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி துளசிக்கு வந்து ரொம்பவே தோணிருச்சு. அதை போய் லட்சுமிகிட்ட சொல்லாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் வந்து லட்சுமி கேட்கும்போது வந்து சொல்லி அஞ்சலியோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லைம்மா, அஞ்சலி வந்து ஏன் இப்படி மாறிட்டான்னு தெரியல, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து லட்சுமி வந்து ரொம்பவே அழுகுறாங்கம்மா, நீங்கள் அழுகாதீங்க, என்ன பிரச்சனையும் கேட்டுக்கலாமா, நீங்கள் அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துளசி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை துளசி நான் அன்னைக்கு வந்ததுலேருந்து பார்க்குறேன், அவள் அப்படிதாம்மா நடந்துக்கிறான், நான் அன்னைக்கு வந்ததுலேருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வரக்கூடிய எபிசோடில் வந்து துளசி துளசி வந்து கண்டிப்பாக வந்து இவ வந்து அஞ்சலி கிடையாதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகிறாங்க. இன்னும் தான் வந்து சூப்பரான அப்டேட் காத்திருக்குங்க. மகேஷை பற்றின எல்லா உண்மையும் தெரிய போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.